கர்த்தருக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, தேவனுடைய வசனத்தை வாசித்து தியானிப்பதை பாக்கியமாய் கருதும்படி பார்க்கும்படி ஆண்டவர் தொடர்ந்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இப்போ அதே பதினொன்றாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஒன்பதாம் வசனம், இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மரித்தவனுடைய சகோதரியா மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாறுமே, நாலு நாள் ஆயிற்றே. மார்த்தாளை பொறுத்தவரை அல்லது மரியாளை பொறுத்தவரை கல்லை திறந்தாக்க அதுக்குள்ளிருந்து குப்புன்னு துர்நாற்றம் வருமே, அதுதான் அந்த அம்மாவுக்கு இப்போ ஒரே உரி, நாத்தம் மாறும், நாத்தம் அடிக்குமே. ஆனா இயேசு என்ன சொல்லுகிறாரு? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், அல்லது நீ விசுவாசித்தால் அந்த நாத்தமும் இல்லாத போதும் நாத்தம் பிடிச்ச பாடி நறுமணம் உள்ள பாடியா மாறும் மாறும். ஏன்னா உயிரோடு இருந்திருப்போம். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நாற்றத்தை குறித்து நீ பயப்படாத, அதை நான் பார்த்து கொள்ளுகிறேன், உன்னுடைய வேலை கல்லை எடுத்து போடு, சொன்னதை செய். அதே போல நான் சொன்னதை, இயேசுவாகிய நான் சொன்னதை நீ செய்தால் நீ சொன்னதை நான் செய்வேன். என்னது? உயிரோடு எழுப்பும் ஆண்டவர். மரித்து போயிட்டோம். பார்த்தீங்களா? அந்த பார்ட்னர்ஷிப் இந்த இந்த ஊழியத்தில் நம் கவனமாக இருக்க வேண்டியது, ஆவியானவர் நம்மை பார்ட்னராக சேர்த்துக்கொள்ள விரும்புகிறார். அது எந்த இடத்துல எப்படி எந்த பொறுப்பு என்பதை நாம் விளங்கிக் கொள்வோமானால் ஊழியம் இயேசுவுக்கு சேவை செய்வது இன்பமாக மாறும், அது இனிக்கிற ஊழியமாய் மாறும். நாற்பதாம் வசனம், இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் சொல்லவில்லையா? அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்து கல்லை எடுத்து போட்டார்கள், கீழ்ப்படிந்தார்கள். கல்லை எடுத்து போட்டார்கள், கீழ்ப்படிந்தார்கள். சொன்னதை உடனே செய்தார்கள். அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்டிருந்த கல்லை எடுத்து போட்டார்கள், கீழ்ப்படிந்தார்கள். கீழ்ப்படியின் மூலம் விசுவாசத்தை காட்டினார்கள். அந்த விசுவாசத்தை பார்த்த ஆண்டவர், அந்த கீழ்ப்படியை பார்த்த ஆண்டவர் இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று அவர் அந்த வார்த்தைகளை மொழிகிறார். அப்படி சொன்ன உடனேயே லாசரு வெளியே வா என்று அடுத்த வார்த்தை சொல்லுகிறார். உரத்த சத்தமாய் சொல்லுகிறார். மரித்தவன் வெளியே வந்தான். அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலையில் கட்டப்பட்டிருந்தது. அவன் முகமும் சீலையால் கட்டப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார். மறுபடியும் இங்க பாருங்க, மனிதர்கள் செய்ய வேண்டிய கடமை என்னது? இவன் கட்டப்பட்டிருக்கிறான், அந்த கட்டவளுங்க. அவர் உயிரோடு உயிரோடு கொண்டு வரும்போது அந்த கட்டு அப்படியே தான் இருந்தது. உயிர் தான் பரலோகத்தை பிரிந்து போன உயிர் வந்துடுச்சு, ஆனா கட்டு அப்படி இருந்தது. காரணம் என்ன? அது மனிதர்கள் செய்ய வேண்டிய கடமை. இயேசு செய்ய வேண்டியதை இயேசு செய்தார். மனிதர்களாக இவர்கள் செய்ய வேண்டியதை இவர்கள் செய்தார். அதன் விளைவாக பெரிய அற்புதம் நடந்தேறி அது ஒரு அதிகாரமாக எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு நாமக்கு நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.